தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்காத நிலையில் ஆளுநருக்கு எதிராக தமிழக அரசு வழக்கு தொடர்ந்திருந்தது. அந்த வழக்கில் பிரிவு 142 தனக்கு வழங்கப்பட்டிருக்கும் உச்சபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்ற அமர்வு ஒப்புதல் அளித்தது. அதற்கான கால வரம்பை நிர்ணயித்தது. இந்த ஒப்புதல் மூலமாக மசோதாக்கள் மீதான நடவடிக்கை நிர்ணயிக்கப்பட்ட கால வரம்பு என்பது தானாக குடியரசுத் தலைவருக்கும் பொருந்தியது. குடியரசுத் தலைவருக்கு எப்படி உச்ச நீதிமன்றம் கால வரம்பை நிர்ணயிக்க முடியும் என்று துணை குடியரசுத் தலைவர் ஜக்தீப் தன்கர் உள்ளிட்டோர் காட்டமான கேள்விகளை எழுப்பியிருந்தனர். இதுவரை அமைதி காத்து வந்த குடியரசுத் தலைவர் ஆளுநருக்கு கால வரம்பு நிர்ணயிக்கும் நிபந்தனைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லாத போது உச்ச நீதிமன்றம் எப்படி இத்தகைய தீர்ப்பை வழங்கியிருக்க முடியும் என்று 14 கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். பிரிவு 200 கீழ் ஒரு மசோதா ஆளுநரிடம் சமர்ப்பிக்கும் பொழுது அவருக்கு முன் உள்ள அரசியலமைப்பு விருப்பங்கள் என்னென்ன? ஆளுநருக்கு இருக்கும் அனைத்து அரசியலமைப்பு விருப்பங்களையும் செயல்படுத்தும் போது அமைச்சரவையால் வழங்கப்படும் ஆலோசனைக்கு ஆளுநர் கட்டுப்படுவாரா? பிரிவு 200 கீழ் ஆளுநரின் அரசியலமைப்பு விருப்புரிமை நியாயப்படுத்தத்தக்கதா? பிரிவு 200 கீழ் ஓர் ஆளுநரின் நடவடிக்கைகள் தொடர்பாக நீதித்துறை மறு ஆய்வுக்கு பிரிவு 361 ஒரு முழுமையான தடையா? சட்டப்பிரிவு 200 கீழ் உள்ள அனைத்து அதிகாரங்களையும் ஆளுநர் பயன்படுத்துவதற்காக நீதித்துறை உத்தரவுகள் மூலம் காலக்கெடு விதிக்கப்படும் செயல்படுத்தும் முறையை பரிந்துரைக்க முடியுமா? பிரிவு 201 கீழ் குடியரசுத் தலைவரால் அரசியலமைப்பு விருப்புரிமையை பயன்படுத்துவது நியாயப்படுத்தத்தக்கதா? பிரிவு 201 கீழ் குடியரசுத் தலைவரின் விருப்புரிமையை பயன்படுத்துவதற்கு நீதிமன்ற உத்தரவு மூலம் காலக்கெடுவை விதிக்க முடியுமா? 143 கீழ் கேள்வி உச்ச நீதிமன்றத்தின் ஆலோசனை பெறவும் உச்ச நீதிமன்றத்தின் கருத்தை பெறவும் குடியரசுத் தலைவர் கடமைப்பட்டுள்ளாரா? ஒரு மசோதா சட்டமாக மாறுவதற்கு முன்பு நீதிமன்றங்கள் எந்த வகையில் அதன் உள்ளடக்கங்கள் மீது தீர்ப்பை மேற்கொள்ள அனுமதிக்கப்படுகிறதா? மாநில சட்டமன்றத்தால் இயற்றப்பட்ட மசோதா ஆளுநரின் ஒப்புதல் இல்லாமல் சட்டமாக நடைமுறைப்படுத்த முடியுமா? பிரிவு 145 படி எந்த ஒரு உச்ச நீதிமன்ற அமர்வும் அரசியலமைப்பின் விளக்கம் குறித்த கணிசமான சட்ட கேள்விகளை உள்ளடக்கியதா என்பதை 5 நிதிகள் 5 நீதிபதியில் கொண்ட அமர்வுக்கு அனுப்புவது கட்டாயமில்லையா? பிரிவு 131 கீழ் வழக்கு தொடர்வதை தவிர மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான மோதல்களை தீர்ப்பதற்கு உச்ச நீதிமன்றத்தின் வேற எந்த அதிகார வரம்பையும் அரசியலமைப்பு சட்டம் தடை செய்கிறதா?
அரசியலமைப்பு அதிகாரங்கள் மற்றும் குடியரசுத் தலைவர் ஆளுநர் உத்தரவுகளையும் பதிவு 142 கீழ் எந்த வகையிலும் மாற்ற முடியுமா? முரணான உத்தரவுகளை பிறப்பித்தல், ஆணைகளை பிறப்பித்தல் வரை பிரிவில் 145 நீட்டிக்கப்படுகிறதா? இப்படி ஒரு கடிதத்தை draupadi murmu எழுதியிருப்பது மத்திய அரசு என்ன கேட்க நினைக்கிறதோ அதனை இவர் மூலமாக கேட்கிறது என்பதை தவிர வேறொன்றுமில்லை. இவர் தற்போதைய சூழலில் மத்திய அரசு சார்பாக தான் முர்மு அவர்கள் இந்த கேள்விகளை முன்வைத்திருக்காங்க. அதாவது as soon as possible என்பதை கூடிய விரைவில் என்பதுதான். நீங்க மட்டும் 370 பயன்படுத்தி இப்ப நடந்த வக்பு மசோதா வரைக்கும் படிச்சு கூட பார்த்தாங்களான்னு தெரியல. அவ்வளோ வேகமா ஃபைல சைன் பண்ணி வேகமா அனுப்புனீங்க. இது மட்டும் நியாயமா மாண்புமிகு முர்மு அவர்களே? கவர்னர் செஞ்சது அரசியலமைப்புக்கு எதிரான ஒன்று. அப்பையெல்லாம் இந்த கேள்வியை கேட்காம இப்ப கேக்குறாங்க. அப்படின்னா வெளிப்படையா மத்திய அரசு கொடுக்கும் அழுத்தம் என்பது வெளிப்படையா தெரியுது. modi யோட முகமூடி கழண்டுட்டு உங்களோட உண்மையான முகத்தை காட்டுங்க முர்மு அவர்களே. தவறுகளை திருத்தக்கூட முடியாத இடத்துலதான் முர்மு இருக்காங்க. கேக்குற கேள்விய ரொம்ப தவறா இருக்கு. ஒருவேளை supreme court ஆளுநர் ரவி செஞ்ச தவிர ஏன் நீங்க கேட்கல அப்படின்னு கேட்டா முர்மு பதவிக்கு கூட ஆபத்து நிலை ஏற்படும். ஒருவேளை இவங்க கிட்டலாம் சிக்கி சீட்டி அடிக்கிறத விட பதவியே போயிடலாம் அப்படின்னு இந்த யோசனையில இருக்காங்களோ என்னமோ முர்மு. amitshah அனுப்புனதை பார்க்காம கூட ஃபைல சைன் பண்ணிடலாம். ஆனா ஸ்டாலின் அவர்கள் பண்ணா சைன் பண்ண மாட்டீங்க. அப்ப தமிழ்நாடு தொடர்ந்து மத்திய அரசால புறக்கணிக்கப்படுவதற்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி இருக்கு. மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஸ்டாலின் அவர்கள் இல்ல ஆளுநர் rn ravi அவர்களா? தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை செயல்படாம தடுக்கிற ஆளுநர் செஞ்சது சரியா? மாண்புமிகு முர்மு அவர்களே, இந்த கேள்விகளுக்கு பதில் என்ன? அரசியல் சாசனத்தை நீங்க கால் போட்டு மிதிச்சிங்கன்னா கண்டிப்பா supreme court கேள்வி கேட்பாங்க. இந்த விஷயத்துல தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin பெருந்தன்மையோட செயல்படுறாரு. ஸ்டாலின் அவர்களின் பெருந்தன்மைய இவங்க முதல்ல புரிஞ்சுக்கதான் வேணும்.